என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெபம் வழியாக பேசிக் கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாளுடைய போச்சு உங்களை மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நாம் எப்பொழுதும் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். நம் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியா இருக்கும்போதுதான் நம்முடைய மன விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்று அவரே வாக்களிக்கிறாராம். எவ்வளவு அழகான விஷயம் இல்லை இது. நம்ம எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும். நான் எப்பவுமே சொல்றக்கூடிய விஷயம் இதுதான் உங்ககிட்ட, எப்பவுமே மகிழ்ச்சியா இருங்க, அப்பதான் நம்மளுக்கு நம்மளை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அதனால எந்த நேரத்திலும் நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. கலங்காதீங்க, திகையாதீங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ இன்றைய நாளில் கூட மகிழ்ச்சி அப்படின்னா உங்ககிட்ட நான் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மகிழ்ச்சினா எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, ஒத்துமையாக தான் இருக்கும் பிரதர், எந்த ஒரு பிரச்சனையும் இப்போதைக்கு இல்லை, ஆனால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு சிலர் மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாலே அதெல்லாம் எங்கே பிரதர் இருக்கு? மகிழ்ச்சி அந்த பேர் தான் கேட்க முடியுது, ஆனால் என் குடும்பத்தில் அந்த மகிழ்ச்சியான விஷயங்கள் நடந்ததே கிடையாது, எல்லா நேரங்களும் சோகங்கள் தான் எங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அதனால நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்கிறாராம். எந்த நேரமாக இருக்கட்டும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுதான் எதிர்பார்க்குறாராம். உங்கள் மன விருப்பங்களை அவர் நிறைவேற்ற போகின்றார். வாக்களிச்சிட்டார், அவள் தான், இதுக்கப்புறம் மாற்றவே முடியாது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம் இது. ஸோ அதனால் எல்லாருமே மகிழ்ச்சியாக கண்டிப்பாக இருக்கணும். இன்றைய நாளில் கூட எங்கள் அம்மா உங்ககிட்ட பேச இருக்காங்க, கேட்கலாமா?
ஆண்டவரின் நாமத்திற்கு சோத்திரம். என் அன்பு பிள்ளைகளே, அம்மா, அப்பா, தங்கச்சி, அண்ணா, தம்பி எல்லாருக்கும் இந்த புது வருடத்தில் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர் என்றென்றும் இருப்பதாக சொல்லி உங்களிடம் சில வார்த்தைகள். அப்பா, நான் கடவுளை நோக்கி மன்றாடினேன், அவரும் என்னை மீட்டருவாள். காலை, நண்பகல், மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகிறேன். எப்பப்பெல்லாம் ஜெபிக்கணும்? காலை, மாலை, நண்பகல், இந்த மூன்று வேளையிலும் ஜெபிக்கணுங்க. அப்போதான் என்ன சொல்வாரா? என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளார். அப்பா, என் கண்ணீர்களுக்கெல்லாம் எப்பொழுது ஆண்டவரே விடை கிடைக்கும்? எப்பொழுதெல்லாம் அப்பா நான் அழுகிறேன் அப்பா, என் அழுகைக்கு ஒரு பதிலை தாங்கப்பா. இயேசுவே ஆண்டவரே, நான் போகும் இடத்திலும் வரும் இடத்திலும் அப்பா என் எதிரிகள் எவ்வளவோ சூழ்ச்சிகள் செய்கிறார்கள் அப்பா, அதற்கெல்லாம் எனக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஆமாம், இதோ இந்த புது வருடத்தில் பிள்ளையை நீ அழுவாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எவ்வளோ ஒரு அருமையான வசனங்க. ஏசப்பா என்றென்றைக்கு நம்மளை கைவிட மாட்டார். அதனால துன்ப வேலையில நம்ம சோர்ந்து போயிடக்கூடாதுங்க. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுதாங்க நான் சொல்றேன் உங்களுக்காக. இப்பொழுது ஜெபத்தை நோக்கி போகலாமா?
என்னை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற ஆண்டவராகி இயேசுவே, என் வாழ்வில் எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்றி தருவீர் என்று நம்புகிறேன் அப்பா. சிறிய விருப்பமாக இருந்தாலும் அல்லது என் வாழ்வையே மாற்றுகிற முடிவாக இருந்தாலும் நீர் எனக்கு சிறந்ததை மட்டுமே தருவீர் என்று நான் நம்புகிறேன் ராஜா. காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. ஆமாப்பா, நீரே அவைகளை அழகானவைகளாக மாற்றுகிறீர். என் வாழ்வை உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. நீர் அற்புதங்களை செய்தருளும் ஆண்டவரே.
அப்பா, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்காக ஜெபிக்கின்றேன் ராஜா. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியை கண்டிப்பா கொடுப்பீங்க நான் நம்புறேன்ப்பா. யாருக்கும் இந்த கஷ்டங்கள் துன்பங்கள் தராதீங்கப்பா. ஒவ்வொரு நாளும் எங்க வாழ்க்கை சோகமாவே முடியுதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டில் இருக்க அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி எல்லோருமே ஆசீர்வதிங்கப்பா. நோய் நொடியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பிள்ளைகளை தொடரும் சுகம் தருவீர் என்று சொன்னீரப்பா. கண்டிப்பா சுகத்தை தாங்கப்பா. எங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி கண்டிப்பா கொடுங்கப்பா. நாங்க எப்பவுமே கலகலன்னு சந்தோஷமா இருக்கணும். எந்த ஒரு கஷ்டங்கள் துன்பங்கள் வேலையிலும் நான் உங்களை கூப்பிடுறேன்ப்பா. வேற யாரும் நாங்க நம்புறது இல்லை. எங்க ஏசப்பா எங்க கூட இருக்காருப்பா. எங்க வாழ்க்கை இப்ப நல்லா இருக்கு அப்படின்னா எங்க ஏசப்பா தான் காரணம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம்ப்பா. எங்க கூடவே எங்க பக்கத்துல இருக்க வேண்டும் என்று இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
தினந்தோறும் ஜெபியுங்கள். மறக்காம ஜெபங்களை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை டங்குன்னு கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் ஜெபிக்க நான் மட்டும் இல்லை, எங்க அம்மாவும் இருக்காங்க. எங்களுக்காக ஜெபிக்க நீங்க இருக்கீங்க. நமக்காக போகையிலும் வருகையிலும் பார்த்துக்கொள்ள நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. கலங்காதீங்க, திகையாதீங்க. மரியே வாழ்க, வாழ்க மரியே. ஆமேன்.
இயேசுக்கே புகழ்.